நான் முனைவர் நித்யா, கோவை நிர்மலா மகளிர் கல்லூரியின் வேலைவாய்ப்பு திறன் பயிற்சி மற்றும் வழிகாட்டல் துறையின் தலைவராக இருக்கேன். இப்போ நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் 12th வந்து நீங்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் ரிலேட்டட் கோர்ஸ் எடுக்கணும் 12th முடிச்சுட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய அதற்கான பாடப்பிரிவுகளும் இருக்குது கல்லூரிகளில். அதற்கான வேலைவாய்ப்பும் இன்னைக்கு நிறைய பெருகிட்டு வருது. பன்னாட்டு நிறுவனங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினியரிங் முடித்த மாணவர்களுக்கு மட்டும்தான் அங்கே வேலை அப்படின்ற நிலை மாறி கடந்த 2-3 வருடங்களாகவே உங்களுக்கு கலைக்கல்லூரிகளின் மாணவர்களை வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாமே வேலைக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட 12th இப்போ ஒரு அக்கௌண்ட்ஸ் குரூப், காமர்ஸ் இல்லை எக்கனாமிக்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கான எலிஜிபிலிட்டி. நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பிகாம்ல இருக்கிற உட்பிரிவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா BCom computer application, BCom professional accountancy, BCom e commerce, BCom business analytics, BCom international business and finance, இந்த மாதிரி நிறைய பாடப்பிரிவுகளில் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கும். நீங்கள் அதில் சேர்ந்து படிக்கலாம். இது போக மேனேஜ்மெண்ட் கோர்சஸ்ன்னு சொல்லப்படுற BBA, BBA in retail management, BBA in logistics and bachelor of management science, bachelor of business science, இந்த மாதிரியான பாடப்பிரிவுகளுக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருப்பீங்க. இந்த பாடப்பிரிவுகள் எல்லாமே இன்னைக்கு தேதிக்கு இதை படித்து முடிச்சுட்டு நீங்கள் கடைசி வருடம் வரும்போதே உங்களுக்கு நிறுவனங்களில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு குறைந்தபட்ச வேலைவாய்ப்பே வந்து சம்பளமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000த்துல இருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு கட்டாயம் உண்டு. இதில் வந்து நீங்கள் இந்த கோர்ஸை முடிக்கிறதன் மூலம் ஒரு பன்னாட்டு நிறுவனத்துக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆயிருவீங்க. அண்ட் பிற்பகுதியில் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு உயர் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை முடிச்சுட்டு நீங்கள் எம்காம், எம்பிஏ அந்த மாதிரி எம்பிஏவோட உட்பிரிவுகள், எம்காமோட உட்பிரிவுகள் அதன் மூலம் அதுக்கும் நீங்கள் படிக்கலாம். அதை படித்து முடிச்சுட்டு கூட நீங்கள் வேலைவாய்ப்பு போகலாம். அதற்கான வேலைவாய்ப்பும் நிறையாவே இருக்குது.